madathukulam வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு விவசாயிகள் காத்திருப்பு போராட்டம். ஐந்தாயிரம் ஏக்கர் அளவில் நெற்பயிர்கள் பாதிப்பு. இழப்பீடு வழங்க கோரிக்கை. அதிகாரிகள் மீது புகார் கூறி வாக்குவாதம். சரமாரி கேள்வி கேட்ட விவசாயிகள், அதிகாரிகள் திணறல். திருப்பூர் மாவட்டம் madathukulam வட்டாரத்தில் பதினைந்து முதல் இருபது நாட்கள் ஆன நெல் பயிர்கள் திடீரென கருகி சேதமாகியுள்ளது. இதற்கு தரமற்ற களைக்கொல்லி மருந்து மற்றும் உரம்தான் காரணம் எனவும், அதிகாரிகள் விரைந்து ஆய்வு செய்து சேதம் அடைந்த நெற்பயிர்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டுமென வலியுறுத்தி தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் madathukulam வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தில் அதிகாரிகளை கண்டித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டது. தொடர்ந்து வட்டாட்சியர் பானுமதி, வேளாண் உதவி அலுவலர் தேவி, காவல்துறை அதிகாரிகள் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் முன்னிலையில் வட்டாட்சியர் அலுவலகத்தில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. அப்போது அதிகாரிகளுக்கும் விவசாயிகளுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதில் விவசாயிகள் முன்வைத்த புகார்களுக்கும் சரமாரி கேள்விகளுக்கும் அதிகாரிகள் பதிலளிக்க முடியாமல் திணறினர். இதனை அடுத்து விரைவில் ஆய்வு செய்து இழப்பீடு வழங்க நடவடிக்கை எடுக்கவும், பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் மற்றும் மறுநடவு செய்ய தேவையான அளவு பாசன தண்ணீரை மீண்டும் திறந்துவிட வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனு வழங்கப்பட்டது. விரைவில் உயர் அதிகாரியிடம் பேசி நடவடிக்கை எடுக்கப்படும் என வேளாண் துறை அதிகாரிகள் உறுதி அளித்தனர். அதன் பின் போராட்டம் கைவிடப்பட்டது.
ஐயாயிரம் ஏக்கருக்கு உடனடியாக நிவாரணம் வழங்கிடு. தமிழக அரசே, தமிழக அரசே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, சாதகமாக செயல்படாதே. ஒரு புறம் களைக்கொல்லி, ஒரு புறம் போலி நெல், விவசாயம் அழியுது. கேக்குதா, கேக்குதா? விவசாயிகள் குரல் கேக்குதா? தமிழக அரசே, தமிழக அரசே, வேளாண்மை துறையே, வேளாண்மை துறையே, வழங்கிடு, வழங்கிடு, நிவாரணம் வழங்கிடு.
சார் சார் இதை வந்து நான் தெளிவுபடுத்திடுறேங்க சார்.
முதல்ல முருங்கை விதையும் ரவுண்ட் அடிச்சது.
சொல்லுங்க.
விதையினால வந்து பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்க சார்.
மண்ணையுமே முடிச்சு போட்டாங்க.
ஏன்னா விதையினால விதையினால அதுதான் நானும் கேட்கிறேன் சார்.
ஆய்வு பண்ணீங்களா? இருங்க சார், ஆய்வு பண்ணீங்களா?
விதையினால ஏதாவது ஒரு பாதிப்புனா உங்களுக்கு வந்து நாத்தாங்கால் ஸ்டேஜ்லயே வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும்
இருங்க.
இல்லை, எப்போ சொல்லுவீங்க? இப்போ கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு நாள் ஆச்சு மேடம்.
சார். சார் இது
ஒரு நிமிஷம் நான் பேசி முடிச்சுக்கிறேன். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு நாள் ஆச்சு. விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது எதனால பாதிக்கப்பட்டிருக்குன்ற தகவலும் கூட இன்னும் சொல்லாமல் இருக்கீங்க. இப்போ இந்த விவசாயி இப்படியே வச்சு போட்டு என்ன தற்கொலைக்கு போகக்கூடிய சூழ்நிலையில் இருக்கு. ஒவ்வொரு விவசாயியும் ஒரு ஏக்கர் அரை ஏக்கர் பாதிக்கப்படுங்க.
இப்போ வேளாண்மை துறையிலிருந்து நீங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? நான் வந்து கட கடந்த ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி நடந்த விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டத்திலேயே பதிவு பண்ணியிருக்கேன். எந்த உரக்கடையும் ஆய்வு பண்றதில்ல, விதை விற்பனை நிலை தரமான நிலை தான் கொடுக்குறாங்கன்னு சொல்லி ஆய்வு பண்ணி கொடுத்துருக்கீங்களா? ஆய்வு பண்ணியிருக்கீங்களா? எங்காச்சும் ஏதாச்சும் ஒரு இடத்துல நீங்க இந்த இடத்துல தரமற்ற விதை வித்திருக்காங்க, தரமற்ற உரங்கள் மருந்துகள் வித்திருக்காங்க, ஏதாச்சும் ஒரு கடை பிடிச்சிருக்கிறதா தகவல் கொடுங்க பார்க்கலாம்.
சார், விதைகள் வந்து எங்களோட கட்டுப்பாட்டுல வந்து வராது.
சரி, மருந்து மருந்து யார் கட்டுப்பாட்டில் வருங்க?
விதையை பொறுத்த வரைக்கும் எங்களோட மருந்து வந்து நாங்க ஆய்வு பண்ணிட்டு தான் வந்து இருக்கோம்
எப்போ பண்ணியிருக்கீங்க? அதுக்கு ஏதாச்சும் கொடுத்து அவங்க மேலே ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் வழக்கு பதிவு பண்ணியிருந்தா கொடுங்க.
சார். ஸ்குவாடு வந்து இன்னைக்கு கூட இப்போ ஒரு ஸ்குவாடு சார் போயிட்டு இல்லை சார்.
ஸ்குவாடு இப்போ வர்றீங்க, பாதிக்கப்பட்டிருக்கு. நாங்கள் போராட்டம் அறிவிச்ச முன்னாடி ஸ்குவாடு வருது.
இல்லைங்க சார், அது இல்லாமலே ரெகுலரா ஸ்குவாட் வந்து போயிட்டு தாங்க சார் இருக்கு.
நாங்கள் போராட்டத்துக்கு நான் மனு கொடுத்த முன்னாடி ஸ்குவாடு வருது. எத்தனை பேர்த்து பிடிச்சிருக்கீங்கன்னு எங்களுக்கு தகவல் கொடுங்க மேடம்.
நாங்க வந்து அடுத்த பிளாக்கு போவோங்க சார். எங்க பிளாக்குக்கு மற்ற பிளாக் வந்து வருவாங்க சார்.
கொடுத்துருக்கோம், பார்த்துருக்கோம், ஸ்குவாடுங்கிறதுலாம் இல்லை. எங்களுக்கு எத்தனை உரக்கடையை பிடிச்சிருக்கீங்க, எத்தனை விற்பனை நிலையங்கள் பிடிச்சிருக்கீங்க?
சார், அந்த டீட்டெயில் வேணா நாங்க வந்து வேணா என் சார்
சார், அந்த டிபார்ட்மெண்ட் வர சொல்லுங்க. அந்த டிபார்ட்மெண்ட் வர சொல்லுங்க.
ஏங்க இதை நாங்கள் வந்து
சார் எங்க என்னன்னா எங்களோட தலைமை
மேடம், நான் என்ன
ஒவ்வொரு முறையும்
அலுவலகத்துல இருந்து எங்க தலைமை அலுவலகத்துல இருந்து போடுவாங்க சார்.
சொல்றேன்னா, உங்களுக்கு வந்து இந்த நெல் பிரச்சனையில ரெண்டு மூணு டிபார்ட்மெண்ட் இருக்குது. ஏன் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டா வந்துட்டு இருக்கிறீங்க? நீங்க வரலாம் போலாம், விவசாயிகள் வந்து அப்படி வர முடியாது.
சார் தெரியுது
கிட்டத்தட்ட இந்த பிரச்சனை வந்து ஒரு மாசமா போயிட்டு இருக்குது. ஏன் எந்த நடவடிக்கையும் எந்த ஸ்டெப்பும் இது வரைக்கும் நீங்க எடுக்கல?
இல்ல அரசின் கவனத்துக்கு கொண்டு போய் இந்த மாதிரி லெட்டர் வச்சிருக்கிறதா இது இருக்கா?
சார், எடுத்துட்டு தான் இருக்கோங்க சார். சார், அரசு சார்
பரிந்துரை ஏதாவது மாவட்ட
முதல்ல முருங்கை விதைன்னு ரவுண்ட் அடிச்சது
சார் இந்த இதை வந்து நான் தெளிவுபடுத்திடுறேங்க சார்.
சொல்லுங்க.
விதையினால வந்து பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்க சார்.
பண்ணையுமே முடிச்சு போட்டாங்க.
ஏன்னா விதையில விதையினால அதுதான் நானும் சொல்றேன் சார்.
ஆய்வு பண்ணீங்களா? இருக்கு சார், ஆய்வு பண்ணீங்களா?
விதையினால ஏதாவது ஒரு பாதிப்புனா உங்களுக்கு வந்து நாத்தாங்கால் ஸ்டேஜ்லயே வந்து
இருங்க.
பேச
உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும்
இந்த விவசாயி என்ன பண்ணுவோம் சொல்லுங்க
சார். இல்லைங்க சார், அதுக்காக தான் இப்போ நாங்கள் ஸ்டார்ட்
மேடம். இதெல்லாம் அதுக்கு இதுக்கு நல்லா நாங்க கேட்க வரல.
மேடம், ஒரே ஒரு சொல்றேன்,
நீங்க ஏன்
சார்.
உங்களுக்கு வந்து எங்களுக்கு அரசாங்கம் எங்களுக்கு சம்பளம் கொடுத்து இது மாதிரி நீங்க வந்து டெய்லி களப்பணி செய்யணும், விவசாயிகளோட ஃபீல்டை போய் பாருங்கிறதுக்காக அந்த வேளாண்மை துறையும் தோட்டக்கலைத்துறையும் அரசாங்கம் உருவாக்குச்சு.
இன்னொரு குழு, அதாவது
எங்களுக்கு பணம் மாசம் மாசம் அரசாங்கம் பணம் கொடுத்துச்சுன்னா நாங்கள் வரமாட்டோம். எங்களுக்கு வேற ஆதாரம் இல்லை, வாழ்வாதாரம் வந்து எங்களுக்கு விவசாய விளைபொருளை விளைவிச்சா தான் எங்களுக்கு காசு. எங்களுக்கு மாசம் மாசம் எங்களுக்கு சம்பளம் வச்சு நீங்க நான் இங்க வரவே மாட்டேன், எழுதி கொடுத்துட்டு போறோம்.
நாங்க வரோம். இங்க எதுக்கு வர்றோம்? விவசாயமே பண்ண மாட்டோம்.
வரமாட்டேன், வர அது வேண்டாம், நான் விவசாயம் பண்ணுவேன், நான்
சிவனே
வருடத்திற்கு
வர.
பத்தரையை வச்சுக்கோங்க, அரை மணி நேரம் தள்ளி.
சார் காடு கொஞ்சம் பார்த்துட்டு உரக்கடையெல்லாம் பார்த்துட்டு வந்தாங்க சார்.
நீங்க எத்தனை மணிக்கு வந்தீங்க? அப்ப நான் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க டைம் மாற்றி சொல்லிருக்கீங்க
அதனால தான் வந்து
இப்போ நான் நான் அது என்ன நடக்கிறேன்னு சொல்றேன்.
விவசாயிகளுக்கு.
நீங்க ஒரு பகுதியில் madathukulamல இந்த சாலையின் வழியா பழனி ரோடுக்கு போக போறீங்க அப்படின்னா அந்த தகவல் முன்னாடியே விட்டு உரக்கடைக்கு சொல்றீங்க, நாங்க ஸ்பெஷல் போர்டு வர்றோம் அப்படின்னு. இப்படி சொன்ன தகவல் எங்கிட்ட ரெக்கார்டா இருக்கு.
அண்ணா இல்ல, அதை விடங்க மெயின் உரக்கடையை நீங்க ஆய்வு பண்றேன்னு சொல்றீங்களா?
இல்ல எங்கிட்ட ரெக்கார்டா இருக்கு. நீங்க இந்த பாதிக்கப்பட்ட
ஒரு உரக்கடையில இருந்துட்டு ஃபோன் பண்ணி எல்லா மேட்டரையும் முடிச்சுக்கிறீங்க. அதுக்கான ரெக்கார்டு எங்கிட்ட இருக்குது. யார் எந்த ஒரு ஸ்டாஃபுமே எந்த ஒரு உரக்கடைக்குமே போறது இல்லை. நான் அதுக்கு ரெக்கார்டு கொடுக்குறேன். அந்த ரெக்கார்டு கொடுத்து அவங்க மேல என்ன ஆக்ஷன் எடுப்பீங்க நீங்க? அதை சொல்லுங்க ஃபர்ஸ்ட். நான் கொடுக்குறேன், நீங்க எனக்கு என்ன கொடுப்பீங்க? எந்த இடத்துல உட்காந்துட்டு எங்க ஃபோன் பண்ணி பேசுறவங்களுக்கு நான் கொடுக்குற ரெக்கார்டு.
சார் நீங்க
அவங்க மேல என்ன ஆக்ஷன் எடுப்பீங்க?
சார் நாங்கள் எடுக்கிறோம் சார் ஆக்ஷன்.
ஏதோ ஒரு கடைக்கு உருப்படியா போறாங்களா சொல்லுங்க. ஒரு உரக்கடையில் உட்காந்துக்கிறாங்க, எல்லாத்துக்கும் ஒரு ஃபோன் பண்ணி மேட்டர் முடிச்சுட்டு வந்துடுறாங்க. இது நடக்குதுங்கம்மா. இதே உடுமலைப்பேட்டையில ஒரு ஓரத்துல போய் உட்காந்துக்கிறாங்க, மூளைக்காட்டுல உட்காந்துக்கிறாங்க, அவங்களுக்கு தனியாக ஒரு ரூம் விட்டுறாங்க, அங்க போய் உட்காந்துக்கிறாங்க. ஃபோன் பண்ணி எல்லா பக்கம் ஒரு ரவுண்டு விசாரிச்சு மேடம் அவ்வளோ சத்தமெல்லாம் நினைச்சு வந்துடுறாங்க.
இதுதான் அவங்க ஆய்வுங்க. வேற.